சேலம் ரயில்வே கோட்டத்தில் நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக சேலம் வழியாக செல்லும் ரயில் சேவைகளில் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அது எந்தெந்த ரயில் சேவை அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். Train number one double three five two Alappuzha ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டாம் தேதி காலை ஆறு மணிக்கு புறப்படும் ஆலப்புழா தான்பாத் ரயிலானது போத்தனூர் இருகூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் செல்லாது, கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one two six seven eight Ernakulam சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டாம் தேதி காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்படும் எர்ணாகுளம் பெங்களூர் இன்டர்சிட்டி ரயிலானது போத்தனூர் இருகூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் செல்லாது, கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number double two eight one five Bilaspur ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டாம் தேதி காலை எட்டு பதினைந்து மணிக்கு புறப்படும் பிலாஸ்பூர் எர்ணாகுளம் ரயிலானது இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் செல்லாது, கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ஸோ இப்போ பார்த்துலாம் திருப்பிடப்படும் ரயில்கள். அடுத்து வந்து பகுதி தூரம் ரத்து செய்யப்படும் ரயில்களை பார்த்துடலாம். Train number zero six double zero nine Mettupalayam ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டாம் தேதி காலை எட்டு இருபது மணிக்கு புறப்படும் மேட்டுப்பாளையம் போத்தனூர் ரயிலானது கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six four five eight Shoranur ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் காலை எட்டு இருபது மணிக்கு புறப்படும் ஷொர்ணூர் கோயம்புத்தூர் ரயிலானது கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six seven double two Madurai ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் காலை ஏழு மணிக்கு புறப்படும் மதுரை கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ரயிலானது போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six eight one five Mettupalayam ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் மதியம் ஒன்று ஐந்து மணிக்கு புறப்படும் மேட்டுப்பாளையம் போத்தனூர் ரயிலானது கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one double six zero seven Kannur ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் காலை ஆறு மணிக்கு புறப்படும் கண்ணூர் கோயம்புத்தூர் ரயிலானது போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. அடுத்து வந்து ரயில்கள் புறப்படும் இடமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். Train number zero six eight one two Podanur ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்படும் போத்தனூர் மேட்டுப்பாளையம் ரயிலானது போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். Train number zero six four five nine Coimbatore ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்படும் கோயம்புத்தூர் சொர்ணூர் ரயிலானது கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை நான்கு நாற்பத்தி ஒன்றுக்கு புறப்படும். Train number one double six zero eight Coimbatore ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் கோயம்புத்தூர் கண்ணூர் மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலானது கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் இரண்டு மூன்றிற்கு புறப்படும். Train number zero six eight one six Podanur ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் போத்தனூர் மேட்டுப்பாளையம் ரயிலானது போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். Train number one six seven two one Coimbatore ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு புறப்படும் கோயம்புத்தூர் மதுரை இன்டர்சிட்டி ரயிலானது கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். மக்களை, பராமரிப்பு காரணமாக மேற்கண்ட ரயில்களை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதனால் உங்கள் பயணத்தை வந்து சரியான முறையில் திட்டமிடுங்க. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.